ஜெயலலிதா மரணத்தில் உள்ள விடை தெரியாத மர்மங்களை வெளிக்கொண்டு வர பிரதமர் நரேந்திர மோடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நடிகை கௌதமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமருக்கு அவர் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். தமிழக மக்களால் எழுப்பப்படும் கேள்விகளின் எதிரொலியாக தான் இந்த கடிதத்தை எழுதியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெயலலிதா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது, சிகிச்சை மற்றும் திடீர் மரணம் உள்ளிட்டவை குறித்து விடை தெரியாத கேள்விகள் ஏராளம் உள்ளதென கௌதமி கூறியுள்ளார். சிகிச்சையின் போது ஜெயலலிதாவை பார்க்க விடாமல் தடுத்தது யார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களால் அதிக அன்பு செலுத்தப்பட்டவரும் முன்னாள் முதலமைச்சருமான ஜெயலலிதா குறித்து ஏன் இந்த அளவுக்கு ரகசியம் காக்கப்படுகிறது என்றும் அவர் சிகிச்சை பெறுவது தொடர்பான முடிவுகளை யார் எடுத்தது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். இதற்கு விடையளிக்க வேண்டியது யார் எனவும் நடிகை கௌதமி கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபோன்ற ஏராளமான கேள்விகள் தமிழக மக்களால் கேட்கப்படுவதாகவும் அவர்களின் சார்பாக இதனை பிரதமருக்கு தெரிவிப்பதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார் நடிகை கௌதமி. வாக்களித்து தேர்வு செய்த தங்களது தலைவர்கள் குறித்து தெரிந்து கொள்வது என்பது ஒவ்வொரு இந்திய குடிமகனின் உரிமை என்றும் இது தொடர்பாக தாங்கள் நடவடிக்கை எடுப்பீர்கள் என நம்புவதாகவும் மோடிக்கு எழுதியுள்ள கடிதத்தில் நடிகை கௌதமி கூறியுள்ளார்.